அன்புள்ள சகோதரர்களே, அதாவது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆன்ல வந்து நம்ம வந்து வணக்க வழிபாடுகளை இது இது நான்காவது அம்சமாக இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த விஷயங்களை எப்படி கையாண்டார்கள், அமல்கள்ல வந்து தொடர்ந்து இருப்பதை சிறந்தன்னு சொன்னாங்க. அப்ப நம்ம மினிமல் லெவல் ஆனா ஒரு டைம் டேபிள் என்ன செய்யணும், நம்ம எல்லா விஷயத்திலையும் வைத்து, அது முக்கியம். நான் அதை திருப்பி சொல்றேன். அதான் மினிமம் லெவலான குர்ஆன் ஓதல், திக்ருகள், அதே போல தொழுகைகள், இதுல நான் எப்பயும் குறைய மாட்டேன். நம்மளால முடிஞ்சதை பாத்துக்கிறோம். நம்மளால முடிஞ்ச அளவுக்கு ஒரு பகுதியை வைத்து கொண்டோம்னா இதுல நான் போராடுவேன், இதுக்கு கீழே என்ன செய்ய மாட்டேன், போரா நான் வந்து இதை விட்டுட்டு போக மாட்டேன். ஃபர்ல இவ்வளவு தொழுறேன்னு சொன்னால் சுன்னத் நம்ம தர்பியால படிச்சோமே தல்ஹீஸ்ல இந்த பெஸ்ட் ஃபைன் அஜஸ் அன் தாலிக், அவர் அது ஃபைன் கதர் அலா தாலிக், அதுக்கு மேல முடிஞ்சா இவ்வளவு இவ்வளவுன்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு லெவலை வைத்துக் கொள்ள வேண்டும். ஆர்வத்தை பொறுத்த வரைக்கும் ஆர்வம் வார நேரத்துல நம்ம அதை என்ன செஞ்சிடணும், அதை செய்து விட வேண்டும். ரசூலுல்லாஹ் சொன்ன மாதிரி அது சோர்வாகும், அது சோர்வாகும். இமாம் இப்னுல் கய்யிம் அல் ஜௌசியா ரஹிமஹுல்லாஹ் சொல்றாங்க, லாபுத்த லிஸ்ஸாலிகீன மினத் தஹல்லுலி, நல்ல பாதையில் நடந்து செல்லக்கூடியவர்களுக்கு இடையில் ஒரு குறைபாடு வரும், அவருக்கு வந்து தடுமாற்றம் என்ன செய்யும் வரும். அந்த தடுமாற்றம் அவர் அங்க இருந்து திருப்பி தன்னை உற்சாகப்படுத்தி கொண்டு அதே பாதையில் போக தூண்டினால் அது சிறப்பு, அது சுன்னத்தின் பக்கம் போகுது. அவரை வேறு பாதையில திசை திருப்பி விட்டால் அவர் அவசரமாக அதை உணர்ந்து மறுபடியும் அந்த பாதையில் என்ன செஞ்சிடணும், போய்விட வேண்டும். அப்ப ஒரு மனிதனுடைய கடைசி லெவல் எப்படி வரணும், ஃபர்து கட்டாயம் செய்யறது, பாவங்களை செய்வது இல்லை என்றாவது மினிமம்ல என்ன செய்யணும், இருக்கணும். அதை விட கொஞ்சம் ஒரு அளவுக்கான அந்த அமல்களை நீங்க வரையறுத்துக்குங்க. நான் இவ்வளவு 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 என்ன செய்வேன், நான் செய்வேன் அப்படின்னு நீங்க என்ன செய்யுங்க, வரையறுத்துக்கு. சிலர் என்ன செஞ்சிடறதுன்னா ஆர்வத்தை பகிர்ந்துடுறது, ஆர்வத்தை பகிர்ந்தது அப்புறம் போய் சொல்றது, ஆர்வத்தை பகிர்ந்துட்டு போய் சொல்றது. என்ன, குர்ஆன் வந்து நான் ஒரு ஜுசு முடிச்சுட்டேன், அஞ்சு அஞ்சு நாள் ஒரு ஜுசு முடிச்சுட்டேன்றது. இந்த தடவை ரமலான்ல எப்படியாவது நான் ஒரு அஞ்சு தடவை குர்ஆனை முடிக்கும்னு நினைச்சுக்கிறேன், பத்து தடவை முடிக்கும்னு நினைச்சுக்கிறது, இயலாம போயிடும். ஆர்வத்துல செஞ்சாச்சு, இயலாம போயிடும். இவர் வந்து கேட்பாரு, குர்ஆன் எப்படி முடிச்சிட்டீங்களா, போய் சொல்லிடுறது, முடிச்சுட்டு அப்படின்னு. நீங்க நினைச்சதே கொஞ்சம் கூடுதலாவே என்ன செஞ்சுட்டு முடிச்சுட்டு அப்படின்னு போய் சொல்லிடுறது. இது இந்த மாதிரியான தேவைகள் ஏன் வருது? உங்களோட ஆர்வத்தை நீங்க இந்த மாதிரியாக செய்ய போய்தான். பெரும்பாலும் மனிதர்கள் அதை உண்மைப்படுத்துவது குறைவு. ஏனென்றால் அவரவர்கள் அவரோட கண்ணாடியை வச்சுதான் அந்த அமல்களை பார்ப்பார்கள், மற்றவருடைய அமல்களை என்ன செய்வாங்க, பார்ப்பார்கள். எனவே அன்புள்ள சகோதரர்களே, இது மிக பிரதானமான அம்சம். மினிமம் லெவலான ஒரு அமல்களை நம்ம என்ன செய்யணும், உருவாக்கி கொள்ள வேண்டும். இதுக்கு கீழே நம்ம என்ன செய்வதில்லை, இறங்குவதில்லை. அந்தந்த ஆர்வங்களை அப்பப்ப நிறையவே என்ன செய்வேன், பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதுதான் மிக முக்கியமான ஒரு அம்சம். அடுத்ததாக, அதாவது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆன்ல வணக்கம் என்பது செய்யறதுக்கான ஒரு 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 மனநிலைக்கான ஒரு வக்த அல்லாஹ் தஆலா சொல்றான். அதாவது ஃபஇதா ஃபரக்த ஃபன்சப் வ இலா ரப்பிக ஃபர்கப். நீங்கள் ஃபஇதா ஃபரக்த, நீங்கள் ஓய்வாகி விட்டால் ஃபன்சப், நஸப அப்படின்னா நிக்கிறதுன்னு அர்த்தம், அப்படியே தன்னை நாட்டிக்கன்னு நிக்கிறேன்னு அர்த்தம். நீங்கள் ஓய்வாகி விட்டால் வணங்க ஆரம்பியுங்கள். ஃபன்சப் வ இலா ரப்பிக ஃபர்கப், உமது இறைவனின் பக்கமே நீங்கள் ஆர்வமாக இருங்கள். அப்படி என்றால் இந்த உள்ளம் ஷுகுலுல் கல்ப், உள்ளத்தை நம்ம பிஸியாக வச்சுட்டு தானே, அது ஆர்வத்தை குறைக்கும். அது என்ன செய்யும்? ஆர்வத்தை குறைக்கும் என்பதில் சந்தேகமே கிடையாது. உள்ளத்தை நம்ம பிஸியாக வைத்துக் கொண்டிருப்பது ஆர்வத்தை என்ன செய்யும்? குறைக்கும். அப்போ ரமலான்ல நீங்க பார்க்கலாம், இந்த உள்ளத்தை பிஸியாக மனிதனுக்கு இயற்கையாகவே உள்ளத்துல என்னது ஒரு பிஸி ஒன்று இருக்கும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆன்ல என்ன சொல்றான்? இன்னலக ஃபின்னஹாரி சபஹன் தவீலா, உங்களுக்கு பகலிலே மிக நீண்ட வேலை இருக்கிறது, அலுவல் இருக்கிறது, இரவுல எழும்பி என்ன செய்யுங்க, வணங்குங்கன்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். பகல்ல அதை சுமப்பதற்கான சக்தி உங்களுக்கு இரவுல தொழுகை மூலம் என்ன செய்யும், உங்களுக்கு கிடைக்கும்னு அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். அப்ப உள்ளத்தை சுகுலாக்கக்கூடிய அமைப்பிலான வேலைகள் என்னென்னு பார்த்து அதை இல்லாமல் ஆக்கி கொள்ளணும். ஆனா ரமலான் வந்த பிறகுதான் அந்த மாதிரி எக்ஸ்ட்ராவே சேர்த்துக் கொள்றான். இந்த பலவிதமான இந்த கேரம் விளையாடக்கூடியவர்கள், அது விளையாட, இந்த விளையாட்டு, அந்த விளையாட்டு எல்லாத்தையும் ரமலானுக்குள்ள என்ன செஞ்சிடறாங்க, கொண்டு வந்து சேர்த்து விடுகிறார்கள். இப்படி சேர்த்துட்டா உள்ளம் என்ன செய்யும்? இப்ப அந்த விஷயங்கள்ல பிஸி ஆகும். அந்த game வந்து கொஞ்சம் அப்படி சூடு பிடிச்சதுன்னு சொன்னா அது வந்து வேற எங்கேயோ என்ன செஞ்சிடும், கொண்டு போய் விட்டு விடும். அப்ப இந்த மாதிரியான முழித்து விழித்திருந்து தொழுவதற்காக கேரம் விளையாடுறாங்களா? அதாவது பிந்திய நேரத்துல தொழுவதுக்காக முந்தைய நேரத்துல என்ன செஞ்சிடறாங்க, கேரம் விளையாடி கண்டிக்கிறாங்க அப்படி என்று சொல்ற நிலைமைக்கு என்ன செஞ்சிருக்கு, அது வந்திருக்கு. அப்ப உள்ளத்தை பிஸியாக்கக்கூடிய விஷயங்கள் அது. அதே போல இந்த உலகத்தை உலக சோழிகள் இருக்கு, கஷ்டங்கள் இருக்கும், மனிதனுக்கு பிரச்சனைகள் இருக்கும். அவைகளை ரமலான் வார டைம்ல இயன்ற அளவுக்கு அந்த சிந்தனைகளை என்ன குறைச்சி, அந்த வேலைகளை முடிச்சு அதை எப்படியாவது தீர்த்து ஒதுக்கி ஓரமாக வைக்க முடியுமான்னு நீங்க என்ன செய்யணும், பார்த்துக் கொள்ள வேண்டும். எதெல்லாம் என்ற சிந்தனை என்ன செய்யும், திசை திருப்ப. நான் சொல்றேன், உலக பாரங்கள், உலக கஷ்டங்கள், உலக சுமைகள், வேலை பளுக்கள் என்ற ஒரு பகுதி இருந்து கொண்டே இருக்கும். அவைகளை இயன்ற அளவுக்கு என்ன ஒதுக்கி விடணும் அப்படின்னு என்ன செய்யறாங்க, அதாவது இந்த இந்த வசனத்துக்குரிய தஃசீரா சொல்லி காட்டுறாங்க. அப்ப இதுல பாருங்க, அதனாலதான் ஃபஇதா ஃபரக்த ஃபன்சப், அல்லாஹ் தஆலா அந்த வசனத்தை சொல்லுவதற்கு முன்னால, ரசூலுல்லாஹ்வுக்கு சொல்றதுக்கு முன்னால சுமைகளை தான் சொல்றான். உங்களுக்கு வந்து நிறைய சுமை இருந்துச்சு, அதெல்லாம் நாம என்ன செஞ்சோம், இறக்கி வைத்து விட்டோம், உமது இதயத்தை என்ன செஞ்சிட்டோம், விரிவாக்கி விட்டோம் என்று சொல்லிட்டு தான் ஃபஇதா ஃபரக்த, நீங்க ஓய்வாகிட்டீங்கன்னு சொன்னா ஃபன்சப், வணங்குங்கள், வஇலா ரப்பிக்க ஃபரக், ஆர்வத்தை முழுமையாக இறைவன் பக்கமே என்ன செய்யுங்க, வைத்து விடுங்கள் அப்படின்னு என்ன செய்யறாங்க அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்வதை என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, இந்த இடத்துல வந்து ஒரு மனிதன் தண்ட அதாவது இந்த செயல்பாடுகள், அமல்கள், இபாதத்துக்கள், இந்த வணக்க வழிபாடுகளை ஒரு சிறப்பான முறையில உறுதியாக நிலைத்து நிற்பதற்கான அந்த கூலி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுறான். நம்ம அதாவது போராட்டங்கள் இருந்து, குறைபாடுகள் இருந்து, ஆர்வம் கூடி குறைந்து இருந்தாலும் மாறாம ஒரு குறிப்பிட்ட லெவல்ல மாறாம என்ன இருந்து கொண்டிருக்க கூடியவர்களுக்கு பின்னால என்ன கிடைக்கும், எப்படிப்பட்ட முன்மாதிரியாக அவர்களை நாம் மாற்றுவோம் இடத்துக்கு நம்ம வளமையாக கேட்கக்கூடிய துவா. ஆனா இந்த வசனத்தை நீங்க சில பொழுதுகளில் உணராமல் இருந்திருக்கலாம். என்ன இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்கக்கூடிய ஒரு துவா எங்களுக்கு தெரியும்.
அதாவது அல்லாஹ் என்ன செய்யறாங்க சொல்லி கேட்கிறாங்களே, அல்லதி ஹலகனி ஃபஹுவ யஹ்தீன், அவனே என்னை படைத்தான், அவனே எனக்கு என்ன செய்கிறான், நேர்வழி காட்டுகிறான். வல்லதி ஹுவ யுத்இமுனி வயஸ்கீன், அவனே எனக்கு உண்ண தருகிறான், அவனே எனக்கு குடிக்க தருகிறான். வ இதா மரிதுது ஃபஹுவ யஷ்ஃபி, நான் நோய் நோய்வாய்ப்பட்டால் அவனே என்னை குணப்படுத்துகிறான். அந்த அதுல முக்கியமான ஒரு விஷயம் எப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய அதப பாருங்க. அவனே எனக்கு நோய் தருகிறான், அவனே என்னை குணப்படுத்துகிறான் சொல்லல. நான் நோய்வாய்ப்பட்டால் அவனே என்னை என்ன செய்கிறான், குணப்படுத்துகிறான், குடிக்க தருகிறான், உண்ண தருகிறான், எல்லாம் செய்கிறான், நேர்வழி காட்டுகிறான். நான் நோய்வாய்ப்பட்டால் எனக்கு என்ன, அதாவது வஷர்ருல் இலை, அது அல்லாஹ் புறமிருந்து ஏற்படுவதாக இருந்தாலும் ஒரு அடியானாக அதபோடு என்ன செய்றாரு, எப்படி சொல்றான், நான் நோய்வாய்ப்பட்டால் அவனை ஃபஹுவ யஷ்ஃபீன், அவன் என்ன என்ன செய்கிறான், அதாவது குணப்படுத்துகிறான். வல்லதி யுமீதுனி சும்ம யுஹீன், அவனே என்னை மரணிக்க செய்கிறான், பின்னர் என்னை அதாவது உயிர்ப்பிக்கிறான். வல்லதி அத்மஉ ஐ யக்ஃபிரலி ஹதீஅதி யௌமத்தீன், நான் அவன் அவனிடமே பேராசை வைக்கிறேன், எனது பாவங்களை அவன் மன்னிக்க வேண்டும் என்று. ரப்பி ரப்பி ஹப்லி ஹுக்மன் வ அல்ஹிக்னி பிஸ்ஸாலிஹீன், இது நம்ம தெரிஞ்ச துஆ தான். அதாவது ரப்பி ஹப்லி அதாவது ஹுக்மன், எனக்கு ஞானத்தை தா, என்னை சாலிஹீன்களோடு சேர்த்து விடு. வ அல்ஹிக்னி பிஸ்ஸாலிஹீன், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறார் வ அல்ஹிக்னி பிஸ்ஸாலிஹீன். அடுத்த வசனத்தை பாருங்க, வஜஅல் லி லிசான சித்கின் ஃபில் ஆகிரீன், வஜஅல் லி லிசான சித்கின் ஃபில் ஆகிரீன், என்னை நல்ல வார்த்தை சொல்லக்கூடிய சந்ததியாக என் பெயரை ஆக்கிவிடு. அதுல எனக்கு பின்னால வரக்கூடிய சந்ததி என்ன முன்மாதிரியா எடுக்கணும். நான் செஞ்ச வேலைக்கு, அதாவது எனது எனது செயல்பாடுகள், எனது அமல்கள், எனது முன்மாதிரி எல்லாமே அவங்களுக்கு என்ன செய்யணும், நல்லதாக அமைந்து விட வேண்டும். அதான் லிசான சித்கின் ஃபில் ஆகிரீன். பின்னால வரக்கூடிய என் பிள்ளைகளாக இருக்கலாம், என் பிள்ளைகளுடைய பிள்ளைகளாக இருக்கலாம், என் குடும்பமாக இருக்கலாம், என் சமுதாயமாக இருக்கலாம், என்னை நல்ல வார்த்தை சொல்லக்கூடிய அமைப்பிலான வாழ்க்கை முறையை எனக்கு தந்துவிடு. அவங்க பார்த்தாங்கன்னா லிசான சித்துக்குவர், சொன்னது மாதிரி செஞ்சவர். லிசான சித்துக்குன்னா என்ன, சொன்னது போல் வாழ்ந்தவர், எடுத்த முடிவுகளை அப்படியே என்ன செஞ்சவர், செய்தவர், அதுல நிலைத்து இருந்தவர். இதுக்கு தான் குர்ஆன்ல லிசான சித்துக்குன்னு என்ன செய்யும் வரும், சொன்ன வார்த்தை போல வாழ்ந்தவர். அதாவது நம்ம எடுக்கிற முடிவுல நம்ம செயல்படாமல் இருக்கின்ற பொழுது, அதை போல நம்ம நடந்து கொள்ளாமல் இருக்கின்ற பொழுது, உறுதி இல்லாமல் இருக்கின்ற பொழுது, அது என்ன லிசான சித்துக்காக என்ன செய்யாது, வராது. அந்த சொன்ன வார்த்தை உண்மை போல இருந்தவர்னா ஃபில் ஆஹிரின், பின்னால வரக்கூடியவர்கள் என்னையே முன்மாதிரியா எடுக்கிற அமைப்புல என்னுடைய வார்த்தைகள், அதாவது எனது செயல்பாடுகள் அவர்களுக்கு சிறப்பாக புகழாக அமைகின்ற அமைப்பில் என்னை ஆக்கிவிடு.
இப்படி நம்ம வந்து பெரும்பாலும் முகஸ்துதி இஹ்லாஸுக்கு எதிராக விஷயங்கள் என்றதுக்கு நம்ம சிந்தனை இருக்காது. ஏன்னா இது வந்து நம்ம நம்மளை பாராட்டுற மாதிரியான பிற்காலத்துல பாராட்டுற மாதிரியான ஒரு அம்சமா இருக்கு. ஆனா அதுக்கு சொல்லப்படலை, நம்ம பாராட்ட எதிர்பார்த்து முகஸ்துதி எதிர்பார்த்து சொல்லப்படலை. நான் சொன்னதை செஞ்சேன், அதுல மாற்றங்கள் என்ன செய்யல, இருக்கவில்லை, சரியான வாழ்க்கையில இருந்தேன் என்ற பதிவு பின்னால் உள்ள சமுதாயத்துக்கு என்ன செய்யணும், கிடைக்க வேண்டும் என்ற துவாவை என்ன செய்கிறார், கேட்கிறார். வஜஅல் லி லிசான சித்கின் ஃபில் ஆகிரின் வஜஅல்னி மின் வரசத்தி ஜன்னத்தின் நயீம், என்னை சொர்க்கத்தின் வாரிசுகளாக ஆக்கிவிடு. வக்ஃபிர் லி அபி இன்னஹு கான மினத் தால்லீன், என் தந்தைக்கு பாவத்தை மன்னித்து விடு, அவர் வழிதவறியவர்கள் ஒருவராக இருந்தார். இந்த வார்த்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தந்தைக்கு கேட்டது பிழை. ஆனா நாங்க உண்மையிலே எங்க தந்தை தவறிய வழிகள்ல இருந்தார்னா இதை கேட்கலாம். விளங்கிட்டா? இந்த வார்த்தை என்ன செய்யலாம், வழி தவறிய கொள்கையிலோ தவறான பாதையில இருந்தா இது என்ன செய்யலாம், வக்ஃபிர் லி அபி இன்னஹு கான மினத் தால்லீன், அவர் வழி தவறியதில் இருக்கிறாரு, அவருடைய விஷயத்தை மன்னித்து விடு. வலா துஹ்ஸினி யௌம யுபஅஸூன், என்னை எழுப்புகின்ற நாளில் என்னை கேவலப்படுத்தி விடாதே என்று என்ன செய்யறாரு, கேட்கிறார். அப்ப அன்புள்ள சகோதரர்களே, இது முக்கியமான ஒரு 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 துவா. அதாவது நம்ம செய்யக்கூடிய வார்த்தை செயல்பாட்டில் என்ன செய்யணும், தொடர்ந்து இருக்க வேண்டும் என்பதற்காக சொல்லப்பட்ட ஒரு மிக முக்கியமான ஒரு வார்த்தை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.